சிவப்பு கோடு பட்டை குறிப்பிடப்படாமல் இருக்கும் எந்த ஒரு ஆன்டிபயாட்டிக் மாத்திரைகளையும் வாங்க வேண்டாம் என தமிழக பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
தமிழ்நாட்டில் சில மாதங்களுக்கு முன்பு போலி இருமல் மருந்து விற்கப்பட்டது அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தொடர்ந்து புதுச்சேரியில் பிரபல நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி போலியாக மருந்து கண்டுபிடிக்கப்பட்டதும் அம்பலமானது. இதனால் ஆன்டிபயாட்டிக் மருந்து விற்பனையில் தமிழ்நாடு சுகாதாரத்துறை பல அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஆன்டிபயாட்டிக் மாத்திரையின் அட்டையின் பின்புறத்தில் சிவப்பு கோடு பட்டை இருந்தால் மட்டுமே மருந்துகளை உட்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆன்டிபயாட்டிக் மாத்திரைகளில் சிவப்பு கோடு பட்டை இல்லாமல் எந்த ஒரு மாத்திரைகளும் மருந்தகங்களில் வாங்க வேண்டாம் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அப்படி சிவப்பு கோடு பட்டை இல்லாமல் ஆன்டிபயாட்டிக் மாத்திரை விற்பனை செய்யப்பட்டால் சம்பந்தப்பட்ட மருந்தகங்களில் ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து புகார் அளிக்கலாம் என தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.